தஸ்தன்சுருலனா, நீங்கள் அல்லாஹ்விடத்துல உதவி தேட மாட்டீங்களா? ஏதாவது ஒரு அற்புதத்தை செஞ்சு அழிச்சு நாசமாக்குவீங்களே. அலா ததுவுல்லாஹ லனா, எங்களுக்கு அல்லாஹ்ட்ட துஆவா செய்யுங்களே, எதுக்குலாம் அழிக்க வேணாட்டீங்க, அழிச்சு நாசமாக்குறதுக்கு ஏதாவது பண்ணுங்க, அல்லாஹ் ஒரு பேர் எவ்வளவு நாளைக்கு நாங்க பண்றது அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் சொல்றாங்க, காண ருஜுல் பீமன் கபலக்கும், உங்களுக்கு முன்னாடி எல்லாம் நல்லவர்கள் இருந்தாங்களே, அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா? யுஃபரு லஹு ஃபில் அர்லி, பூமியிலே ஒரு குழி தோண்டுவார்கள். ஒரு ஆள் நீளமாக குழி தோண்டி அவரை உள்ள அமுக்கி தலை மட்டும் வெளியே தெரிகிற மாதிரி ஆக்கி அந்த தலையை ரெண்டா அறுக்குவாங்க, காலி பண்ணிடுவாங்க. முந்தையெல்லாம் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், நபிமார்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஏற்பட்ட கதி என்ன? அப்படியே ரெண்டாக என்ன செய்வாங்க, அறுப்பாங்க, ரெண்டு தானே பிளந்துருவாங்க. ஆனாலும் அவர் வந்து அதுக்காக விட மாட்டார், அல்லாஹ் ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இறந்துருவாரு. இப்படி சாகடிச்சாங்க, நீங்க உசுரோட இருக்கிறீங்க, அடி வாங்கி கொண்டு நீங்க உசுரோட இருக்கிறீங்க. உங்களுக்கு முந்தி நடந்தது என்னன்னு கேட்டா, கையை கால உதறி கூட தப்பிச்சு ஓடக்கூடாதுக்காக வேண்டி குழி தோண்டி புதைத்து வைத்து விட்டு தலை மட்டும்தான் இருக்கும், அசைய கூட இல்லை. கையை கால கட்டி இருந்தா கூட ஒரு துளும்பலாங்க, துளும்போது வேதனையை கொஞ்சம் குறைக்க எப்பவுமே குறைக்கிறதான ஒரு ஃபீலிங்கை உண்டாக்கும் மனுஷனுக்கு. இப்படி அசைக்கவே இல்லை, மண்ணு மூடிடும் மொத்தமா. அந்த இடத்துல தலையை போட்டு அறுத்தா எப்படி இருக்கும்? அவ்வளவு வேதனை, சாதாரணமா அறுக்கிறதை விட அதிகப்படியான வேதனை. அந்த வேதனையை தாங்கி கொண்டு அவங்க கஷ்டப்பட்டாங்க. இன்னும் சில பேருக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, சில பேர் இப்படி கொண்டு விட்டாங்க, தலையை அறுத்தறுத்த கொண்டாங்க. முந்தைய சமுதாயங்கள்ல இந்த மார்க்கத்தை சொன்னதுக்காக வேண்டி தலையை அறுத்தறுத்து கொண்டாங்க. அது மாத்திரம் இல்ல, இரும்பு பற்களால் அந்த சீப்பு மாதிரி தயார் பண்ணி, இரும்பு சீப்பு அதை கொண்டு மேனியை கிழிப்பாங்க. பரன்றதுக்காக வேண்டி, அதுக்காக வேண்டி தயாரிக்கிறது புலி நகம் மாதிரி இப்படி கிழிச்சு கிழிச்சு விடுவார்கள். எந்த அளவுக்கு இருந்துக்குன்னு கேட்டா, உள்ள உள்ள எலும்பை காட்டும் அளவுக்கு சுரண்டிட்டு வரும். அந்த சீப்பை வச்சு சொன்ன மேலோட்டமா கீறுறது இல்ல, சுரண்டி எடுத்தா உள்ள உள்ள எலும்பு தெரியும் அவர்களுக்கு. அந்த மாதிரி மீன் ஆகுமீன் வசவின், உள்ள உள்ள எலும்பும் தசைநார்களும் வெளியே தெரியும் அளவுக்கு அப்படியே சுரண்டுவார்கள். அப்படி சுரண்டும் பொழுது கூட அவர்கள் வந்து எதுவும் செய்ய மாட்டார்கள், சகித்துக் கொள்வார்கள். இதுதான் முந்தைய சமுதாயங்கள்ல நடந்தது. நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்க. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ரொம்ப அவசரப்படுகிறீர்கள். அல்லாஹ் வந்து இந்த மார்க்கத்தை முழுமையாக்குவான். இந்த மார்க்கத்தை எந்த அளவுக்கு முழுமையாக்குவான்னு கேட்டா, சன்னாண்ட யமன், யமன்ல இருந்து ஹதரமௌத் வரைக்கும் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அஞ்சாமல் ஒருவன் தன்னந்தனியாக பயணம் செய்யக்கூடிய காலம் விரைவில் வரும். பொறுத்திருங்கள், பொறுத்திருங்கள். அதுக்கு வேற ஒரு வழி இருக்குன்னு சொல்லி, வேற வழி என்ன ரெண்டாவது வருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்றாங்க. ஆனால் வலாக்கின்னக்கும் தஸ்தாஜிலூன் என்றால் ரொம்ப அவசரப்படுறீங்க, அர்ஜென்ட் அடிக்கணும், இந்த அவசரப்படுறீங்க, இது அவசரம்ங்கிறாங்க. எது அவசரம்? சுடுமணல்ல சுற்றுறது கபாபு சொல்றமா சொல்றானே, அதுக்கு முறையிட்டா அவசரப்படுறீங்கிறாங்க. கழுத்தை நெரிக்கிறான், இது அவசர. இவ்வளவு துன்பம் நம்ம அடையல, அதுல ஆயிரத்துல ஒண்ணு கூட அடையல, ஆனாலும் வந்து அவசரப்படுறீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பார்த்து சொல்றாங்க. இது புகாரியில 3612வது Hadhees ல இதை நீங்க பார்க்கலாம். இன்னொரு சந்தர்ப்பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், ஒட்டகத்தினுடைய அந்த குடல், அதாவது சாணத்தோட உள்ள குடல், ஆட்டுக்குடலே ஒரு மனுஷனை தூக்கிட்டு வர இயலாது, சாணத்தோட சுத்தம் பண்ணி தான் விட்டு தூக்கிட்டு வர முடியும். அப்படி மொத்தமா இருக்க தூக்க முடியாது. அது மாதிரி ஒரு 10 மடங்கு பெருசா இருக்கும் ஒட்டகத்தினுடைய அந்த குடல். அவ்வளவு பெரிய குடலை கொண்டு சைதாவில் மூட்டி கழுத்துல வச்சா நிமிர முடியுமா? அது அழகா தெளிவா இருக்குமா? அது கரெக்டா அப்படி அம்மு சக்குன்னு உட்காந்துரும். அப்ப அங்கிட்டு இங்கிட்டு பெறல முடியாது. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கும் போது எத்தி கொண்டாந்து வைத்து அதை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள். அப்ப கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை தூண்டி விட்டு என்னை பண்ணிட்டாங்கல்ல, அபூஜஹ்ல ரெண்டு பேரும் போட்டு அப்பதான் சரியாகும். ரெண்டு பேரும் போய் அபூஜஹ்ல மண்டையை உடைச்சிட்டான். அவன் ரெண்டு பேரும் காலி பண்ணாதான் அவங்களுக்கு புத்தி வரும்னு சொல்லவே இல்லை. அல்லாஹ் தான் துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் நீ அவங்கள பார்த்துக்க, அல்லாஹ் அலைக்க பி குறைஷியரை நீ பார்த்துக்கன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் பொறுப்புல பிரார்த்தனை செய்தார்களே தவிர என்னை இந்த மாதிரி பண்ணவங்களை விடலாமா என்ற மாதிரி மக்களுக்கு அவங்க வழிகாட்டவே இல்லை. இது எங்க வருது? இதுவும் புகாரியில முதல் வால்யூம்ல நீங்க பார்க்கலாம், 240வது Hadhees ல இந்த சம்பவத்தை பார்க்கணும். அதே மாதிரி வந்து அவங்களுடைய ஆரம்பகட்ட நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு இதாவது பரவாயில்லை. இஸ்லாமிய பிரச்சாரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து ஒரு 7 பேர் 10 பேர் இந்த அளவுக்கு உண்டா இருக்கிற கட்டத்திலேயே முடக்கிறதுக்குள்ள எல்லா வேலையும் பண்ணிவிட்டாங்க. எந்த அளவுக்கு முடக்கிட்டாங்க? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கிறதுக்கு யாராவது வந்தாலே காலி பண்ணி விடுவாங்க, அடி பண்ணி விடுவாங்க வெளியூர்ல இருந்து. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒருத்தர் மக்காவுல வந்திருக்காரா, என்னமோ பண்றா, புதுசா என்னமோ சொல்றாரான்றது ஊர் பூரா பரவு, தடுக்க தடுக்க தான் பரவும். அப்ப ஊர் பூரா பரவி விசாரிக்கப்படும் போது அபூதர் ரிஃபாரிங்கிறவருக்கு, ரிஃபாருங்கிறது மதீனாவுல மக்காவுல இருந்து ஒரு தூரமா இருக்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர். அந்த ஊர்ல கேள்விப்பட்டு என்னமோ ஒரு சொல்றாரு, நம்ம போய் கேட்டு வருவோம்னு சொல்லி சும்மா சகோதரர் அனுப்பிவிடுறாரு. சகோதரர் விசாரிச்சு சொல்ற செய்தி திருப்தியா இல்ல, நாமளே போவோம்னு போறாரு. எந்த நிலையில போறாரு தெரியுமா? போய் யார்ட்டையும் கேட்கறதுக்கு பயப்படுறாரு. என்னது கேட்க, இந்த முகமது வீடு எங்க இருக்குன்னு கேட்கறதுக்கு பயப்படுறாரு. 3 நாள் காபாவை படுத்து கிடக்கிறாரு. என்னத்துக்கு போய் படுத்து கிடக்கிறாரு? யார்கிட்ட கேட்டா அடி உழுவாம விஷயம் கிடைக்கும், எந்த புத்துல எந்த பாம்பு தெரியாதுங்கிறதுக்காக 3 நாள் போய் காபாவோட படுத்து கிடக்கிறாரு. படுத்து கிடந்தா யார் வர்றாங்க போறாங்க, யாருமே உண்மையை கேட்கிற மாதிரி இல்லை. அதில் இல்லாம காபாவுக்கு போறாங்க. அப்ப பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, என்னப்பா நீ வெளியூர முதல் நாள் கேட்கறாங்க. வெளியூர் ஆமா வெளியூர் போயிடுறாங்க. அடுத்த நாள் என்னப்பா நீ வெளியூர் என்னத்துக்கு வந்திருக்கிற? இல்ல இல்ல சும்மா வந்திருக்கிறேன். மூணாவது நாள் என்ன பண்றாரு, சத்தியம் வாங்கிட்டு நான் ஒரு விஷயமா வந்திருக்கிறேன். அது வந்து Islam த்துல ஏற்றோன்னு அவருக்கு தெரியாது.
வந்து யார்ட்டும் சொல்லக்கூடாது, எனக்கு ஒரு ஆளை பத்தி விசாரிக்கணும், நீங்க அந்த தகவலை தரணும், ஆனா இது யார்ட்டையும் சொல்லக்கூடாது, நீ சத்தியம் பண்ணாதான் உங்களுக்கு சொல்லுவேன். சத்தியத்தை வாங்கிட்டு விவரத்தை சொல்றாரு. உடனே என்ன செய்வாரு, நான் அதுல உள்ள கம்பெனி வா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து கூட்டிட்டு போறாரு. எப்படி கூட்டிட்டு போறாரு? பின்னாடியே நீ வரணும், நான் யாரா வந்தாங்கன்னா நான் அப்படி பேக்கடிச்சுக்கிருவேன், ஏதோ கீழே விழுந்த பொருள் எடுக்கிற மாதிரி குனிஞ்சுக்கிருவேன், நீ தனியா போற மாதிரி போயிடணும், அப்புறம் நான் உன்னை ஓட்ட வீடு முன்னாடி போயிடுவேன். இப்படி கூட்டிக்கிட்டு போற அளவுக்கு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டை காட்டுவதற்கு கூட ஒருவர் முன் வரல, வீட்டை விசாரிக்கிறது கூட முன் வரலன்னு சொன்னா இந்த கொடுமை வந்து உலகத்துல யாருக்கும் ஏற்பட்டிருக்காது. அவ்வளவு பெரிய கொடுமைகளுக்கு உள்ளானாங்கன்னு சொல்லி 3861 புகாரிலேயே 3861 Hadhees ல பார்க்கிறோம். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மக்கா வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம். அல்லாஹ் கூட என்ன செய்யறான், Quran ல என்ன சொல்றான்னு கேட்டா, அம்ம ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, இரண்டாவது அத்தியாயம் 214வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அம் ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்திற்கு நுழையலாம் என்று நினைக்கிறீர்களா? வலம்மா யாத்திக்கும் மஸலுல்லதீன கலவு மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட சமுதாயத்திற்கு ஏற்பட்ட கெதி உங்களுக்கு ஏற்படாமல் சொர்க்கத்துக்கு போக நினைக்கிறீங்களா? என்ன கெதி ஏற்படுத்து தெரியுமா? மஸ்ஸத்துஹுமுல் பஅஸா ஒரு வர்றா, அவர்களுக்கு வறுமை ஏற்பட்டது, துன்பம் ஏற்பட்டது. ஒரு சுருசிரு, அவர்கள் ஆட்டுவிக்கப்பட்டார்கள், பல முனைகளிலும் அலைக்கழிக்கப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். எந்த அளவு கொடுமை என்று கேட்டா, ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்ப வரும்னு சொல்லி ரசூலும் மற்றவங்களும் கேட்கிற அளவுக்கு தாங்க முடியல. எப்ப ஒரு உதவி தெரியலையே, அல்ல எப்ப வழிகாட்டுவான் தெரியலையே, எவ்வளவு நாளைக்கு இந்த அடி வாங்குறது தெரியலையே என்று சொல்லும் அளவுக்கு பண்ணாங்களே, அந்த நிலை உங்களுக்கு வராம சும்மா லேசா போயிடலாம் நினைக்கிறேன். அடி வாங்காம சொர்க்கம் போக நினைக்கிறீங்களா? அடி கொடுக்காம சொர்க்கம் போக நினைக்கிறேன் அல்ல கேட்கவே இல்லை. அடி வாங்காம நீ சொர்க்கம் போக நினைக்கிறீங்களா நல்லா இருக்கலாம். அடி வாங்காம நீ வந்து மார்க்கத்துக்கு ரத்தம் சிந்தாம சொர்க்கத்துக்கு போக நினைக்கிறியான்னு சொல்லி திருக்குர்ஆன்ல அல்லாஹ் நம்மளுக்கு அந்த கேள்வி தான் கேட்கறான். அதே மாதிரி 41வது அத்தியாயம் 35வது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இது ஃபஅபில்லதீஹி அஹ்சன், அழகான முறையில நீங்கள் அவர்களுக்கு பதிலடி கொடுங்கள். அழகானதை கொண்டு பதில் என்ன அல்லாஹ் சொல்லி கேட்கிறான். இதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்தும் கஅன்னஹு வலியுன் ஹமீம், யாருக்கும் உமக்கும் பகை இருக்கிறதோ அவன் வந்து உனக்கு உற்ற நண்பனாயிருவான். அதாவது இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நான நன்னயம் செய்து விடல்ங்கிறான்ல, அவனுக்கு வந்து நீ உதவி செய்து அவனோட நெருக்கத்தை வைத்து அவன் நண்பனாக்கி கொள் என்பதுதான் மக்காவில் இருந்த காலம் வரைக்கும் அவர்களுக்கு இடப்பட்ட கட்டளை. அடித்தாலும் உதைத்தாலும் துன்புறுத்தினாலும் இது மக்காவில் இருக்கும்போது இதுவும் ஒரு கட்டளை. அப்ப இது என்ன, ஏற்கனவே வந்து ஜிஹாத் செய்யுங்கிற கட்டளை உங்களுக்கு சொல்லியாச்சு, சபுரா இருக்க சொல்லி உள்ள செய்திகளையும் சொல்லியாச்சு. இதுவும் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் தான், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல் தான். சரி, சபுரு Quran ல தான் இருக்குது, Hadhees ல தான் இருக்குது சபுரை பத்தியும். அதே மாதிரி அடுத்து என்ன பண்றதுன்னு கேட்டா, சபுரை சொல்லிவிட்டு சபுரை பண்ணிக்கிட்டு இருந்து சொன்னானா அல்ல அப்படின்னு சொல்லல. சபுரை சொல்லிவிட்டு என்ன செய்யறான்னா ஓர் விட்டுருக்கிறான். அடுத்து.